மகா கும்பமேளா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முக்கிய நீராடும் நாள்கள். நமஸ்காரம். மகா கும்பமேளா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் முக்கியமான புனித நீராடும் தினங்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். இது ஒரு தனிப்பட்ட ஆன்மீக அனுபவம். முக்கிய நீராடும் தினங்கள். பௌஷ் பூர்ணிமா ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மகர சங்கராந்தி முதல் ஷாஹி ஸ்நான் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மோனி அமாவாசை இரண்டாவது ஷாஹி ஸ்நான் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வசந்த பஞ்சமி மூன்றாவது ஷாஹி ஸ்நான் மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அச்சலா சப்தமி நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மாக பூர்ணிமா பன்னிரண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மகாசிவராத்திரி இறுதி ஸ்நான் இருபத்தாறு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்த புனித நீராடல் நாள்களில் கோடிக்கணக்கான பக்தர்கள் சங்கமத்தில் புனித நீராடலில் ஈடுபடுவார்கள். இதன் மூலம் ஆன்மீக ஆற்றல் பெறலாம் என்று நம்பப்படுகிறது. ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.